தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله الحمد لله حمدا يوافي نعمه ويكافئ مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك ربنا لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد ولك الشكر حتى ترضى. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة مقبولة مرضية منا إلى روح سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا وهادينا ومرشدنا ومنجينا ومربينا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم، ثم إلى أرواح جميع الأنبياء والصحابة والأولياء من مشارق الأرض ومغاربها، ثم إلى من ماتوا منا من آبائنا وأمهاتنا وأقربائنا وجيراننا ولمن تعلقوا بنا ومن مات في هذا البلد يا رب العالمين. اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنان ولا تجعل قبورنا وقبورهم حفرة من حفر النيران. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர், உற்றார், உறவினர்கள், உஸ்தாத்மார்கள், உலகில் வாழும் முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்களிடமிருந்து வஃபாத்தாகி விட்டார்களோ யா அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை முழுமையாக மன்னிப்பாயாக. அவர்களுடைய கபர்களை விசாலமானதாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபர்களை வேதனைகளற்றதாக ஆக்குவாயாக. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை விசாலமான சொர்க்கத்து தென்றல் வீசக்கூடிய கபராக அவர்களுடைய கபரை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்காக நாங்கள் துஆ செய்வது போல் எங்களுடைய காலத்தில் நாங்கள் வஃபாத்தாகிவிட்ட பிறகும் எங்களுக்காக துஆ செய்யக்கூடிய மக்களை இந்த உலகத்தில் ஏற்படுத்தி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள், நஷ்டங்கள், மனசஞ்சலங்கள், வேதனைகள், சோதனைகள் எல்லாவற்றையும் நீக்குவாயாக. யா அல்லாஹ், பஞ்சத்திலிருந்து பாதுகாப்பாயாக, வறுமையிலிருந்து பாதுகாப்பாயாக, கடன்களிலிருந்து பாதுகாப்பாயாக, சுயமரியாதையோடு வாழச் செய்வாயாக, துணிச்சலோடு வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், எந்த விதமான துன்பங்கள் வந்தாலும் அதை துணிச்சலோடு எதிர்கொள்ளக்கூடிய பக்குவத்தை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக.
யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் மேற்கொள்கிற எல்லா காரியங்களிலும் எங்களுக்கு நீ வெற்றியை தருவாயாக. எங்களுடைய தொழில் துறைகளிலே பரக்கச் செய்வாயாக. எங்களுடைய சம்பளங்களிலே பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், வீண் செலவுகள் வராமல் பாதுகாத்து விடுவாயாக. ஆஸ்பத்திரி செலவுகளிலே இருந்து எங்களை பாதுகாத்து விடுவாயாக. விலை உயர்ந்த பொருட்கள் காணாமல் போவதை விட்டும், உடைந்து போவதை விட்டும், வீணாகி போவதை விட்டும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு பரிபூரணமான உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக. திடீர் விபத்துகள் ஆபத்துகளிலே இருந்து எங்களை பாதுகாப்பாயாக. எங்களுடைய உடல் இயக்கத்தை முடக்கிவிடக்கூடிய நோய்களிலே இருந்து பாதுகாப்பாயாக. உயிர்கொல்லி நோய்களான கேன்சர், எய்ட்ஸ் போன்ற நோய்களிலே இருந்தும் வைரஸ் பெருந்தொற்றுகளிலே இருந்தும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. நீண்ட ஆயுள் வாழ்ந்த அந்த ஆயுளை உனக்கும் உன்னுடைய ரசூலுக்கும் பிடித்த வழியிலே செலவு செய்யக்கூடிய பெரும் பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், புனிதமான ரமதான் மாதத்தை அடைந்து நாங்கள் வைத்திருக்கின்ற இந்த முதல் நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் வைக்கின்ற எல்லா நோன்புகளையும் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த ரமதானுடைய மாதத்தை முழுமையாக கண்ணியப்படுத்தியவர்களுடைய பட்டியலிலே எங்களை சேர்த்தருள் புரிவாயாக. முப்பது நாட்களும் விடாமல் தராவி தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ஜக்காத் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. என்னென்ன அமல்கள் எல்லாம் ரமதானிலே செய்ய முடியுமோ எல்லா அமல்களையும் நிறைவாக நாங்கள் செய்து அதன் கூலியை உன்னிடத்தில் மகிழ்ச்சியோடு பெறக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திற்குள்ளே நிம்மதியை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்ப உறுப்பினர்களை எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே உள்ள பெரியவர்கள் சிறியவர்களிடத்திலே உபதேச சிந்தனையோடு முன்மாதிரியாகவும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் உள்ள சிறியவர்கள் பெரியவர்களிடத்திலே கண்ணியத்தோடும் மரியாதையோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், கணவன் மனைவிக்கு மத்தியிலே மகிழ்ச்சியை தருவாயாக. யா அல்லாஹ், பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியிலே மகிழ்ச்சியை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகள் சரியான வயதை அடைந்து விட்டால் அவர்களுக்கு நாங்கள் நல்ல முறையிலே நிக்கா செய்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு தேவையான பட்ட படிப்புகளும் நல்லொழுக்க கல்வியும் மார்க்க கல்வியும் நாங்கள் கற்றுத்தரக்கூடிய வசதி வாய்ப்பினை சூழ்நிலைகளை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் யாருக்கெல்லாம் நிக்கா ஆகாமல் இருக்கிறதோ அவர்களுக்கு சரியான வயதிலே சரியான ஜோடியை கண்டு நிக்கா செய்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் நிக்கா முடித்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. அவர்கள் விரும்புகிற குழந்தையை பரிசளிப்பாயாக. எந்த விதமான நோய் நோய்கள் உள்ள குழந்தையோ அல்லது புத்தி சுவாதீன குறைபாடு உள்ள குழந்தையோ அல்லாமல் பரிபூர்ணமான சிந்தனை உடல் ஆரோக்கியம் உள்ள குழந்தையை நீ பரிசளிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் யாருக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் நீ நோய் நிவாரணியை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், யாருக்கெல்லாம் கடன் இருக்கிறதோ எங்களுடைய கடனையெல்லாம் நீ நீ தீர்த்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், என்னென்ன சிரமங்களிலெல்லாம் மன உளைச்சலில் அகப்பட்டு இருக்கிறோமோ யா அல்லாஹ், எங்களுடைய மனதை நீ தெளிவானதாக, பிரச்சனைகள் அற்றதாக, மகிழ்ச்சியானதாக நீ மாற்றி தந்தல் புரிவாயாக.
யா அல்லாஹ், புனிதமான இந்த ரமலானிலே நாங்கள் ஒவ்வொரு நொடியையும் பலனுள்ள செயல்பாடுகளிலே கழிக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. புனிதமான இந்த ரமலானிலே அதிகமாக வேலை செய்யக்கூடிய பெண்களுடைய உடல் உபாதைகளை லேசாக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கைகால் சுகத்தை தந்தருள் புரிவாயாக. சொல்ல முடியாத வேதனையிலே பல பேர் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய வேதனைகளை எல்லாம் நீ நீக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் முறையாக வளர்த்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எத்தீமானவர்களை அரவணைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் இந்த சமுதாயத்தில் விதவைகளாக இருக்கிறார்களோ அவர்கள் மறுமணம் புரிவதற்குண்டான வசதி வாய்ப்பினை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்கள் சமுதாயத்திலே உடல்நிலை குறைபாட்டால் அவதிப்படுகிறார்களோ அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்திலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் பரிபூர்ணமாக நீ ஏற்று அருள் புரிவாயாக. நீ சொன்னது போல இரையச்சம் உள்ளவர்களாக யா அல்லாஹ் எங்களை மாற்றக்கூடிய நோன்பை நோக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்கின்ற பாவங்களை விட்டு வெளிவரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களை பிடித்திருக்கக்கூடிய ஷைத்தானியத் ஷஹ்வானியத் அனைத்திலிருந்தும் வெளிப்படக்கூடிய நல்ல முஃமின்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் மார்க்க கல்வி தேட்டத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் உனக்கு பிடித்த உன்னுடைய ரசூலுக்கு பிடித்த செயல்பாடுகளை செய்யக்கூடிய முஃமின்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளிலே உனக்கு அதிருப்தி இருந்தால் அது இந்த அமல்களிலே இருந்து வெளிவரக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நீ கோபப்பட்டால் உன்னுடைய கோபத்திற்கு எங்களால் பதில் சொல்ல முடியாது ரப்பே. யா அல்லாஹ், நீ எங்கள் மீது அதிருப்தி கொண்டால் வேறு யாரிடத்திலும் போய் நாங்கள் திருப்தி கொள்ள முடியாது ரப்பே. யா அல்லாஹ், நீ எங்களை மன்னிக்காவிட்டால் வேறு யாரிடத்திலும் நாங்கள் மன்னிப்பு கேட்கவே முடியாது ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை எல்லாம் நீ மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை ஒத்துக்கொண்ட நிலைமையிலே உன்னிடத்திலே அமர்ந்திருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை எல்லாம் முழுமையாக நீ மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்கின்ற பாவங்களின் காரணமாக எங்களை மூதேவிகளாக ஆக்கிவிடாமல் நல்லவர்களுடைய பட்டியலிலே சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்கின்ற பாவங்களின் காரணமாக நேர்வழியின் கதவுகளை மூடிவிடாமல் யா அல்லாஹ் எங்களுக்கு மீண்டும் நீ வாய்ப்பளிப்பாயாக. யா அல்லாஹ், புனிதமான ரமலானுடைய மாதத்திலே நாங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களில் குறைபாடுகள் இருந்தால் அதன் காரணமாக எங்களை மூதேவிகளாக ஆக்கிவிடாமல் யா அல்லாஹ் குறைபாடுகளை களைந்து நல்ல அமல்களை பரிபூர்ணமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் எங்கெல்லாம் தராவிய தொழுகை நடக்கிறதோ அங்கெல்லாம் சுமூகமாக எந்த விதமான சலசலப்புகளும் இல்லாமல் நல்ல முறையிலே நிம்மதியாக தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கெல்லாம் ஜக்காத் சதக்கத்துல் ஃபித்ருகள் தரப்படுகிறதோ அங்கெல்லாம் ஏழைகள் முழுமையாக பயன்பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலத்திலேயே பலமுறை ஹஜ் உம்ரா உன் நபிமார்களுடைய ஜியாரத்துகளுடைய பயணம் செய்யக்கூடிய பாக்கியத்தை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், புனிதமான இந்த ரமதானின் பரக்கத்தால் இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அமுல்படுத்தப்பட்டுள்ள சிஏஏ சட்டத்தால் எந்த மக்களும் பாதிக்கப்படாமல் யா அல்லாஹ் நீ காப்பாற்றி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அமைதியான மாதத்திலே நிம்மதியாக நாங்கள் அமல் செய்யவிருக்கக்கூடிய நேரத்திலே வரக்கூடிய கெட்ட செய்திகளிலே இருந்து இந்த சமுதாயத்தை நீ முழுமையாக நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. இந்த நாட்டிலே மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய வகையில் ஆட்சி செய்பவர்களிடத்திலே நீ ஆட்சியை ஒப்படைப்பாயாக. யா அல்லாஹ், வரக்கூடிய தேர்தலிலே நேர்மையானவர்களை, எல்லா மக்களுக்கும் சாதகமானவர்களை, யா அல்லாஹ் யாரையும் பிரித்து பார்க்காமல் செயல்படுபவர்களுக்கு நீ அதிகாரத்தை வழங்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டிலே தேவையில்லாமல் சந்தேகத்தின் பேரிலே விசாரணை கைதிகளாக ஜெயிலுக்குள் இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் இன்ன பிற சகோதரர்களையும் யா அல்லாஹ் வெளிவரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் சமுதாயத்தை இளைஞர்கள் பொறுப்புணர்ச்சியோடு நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், ஆலிம்களுக்கு பின்னால் செயல்படக்கூடிய புத்தி கூர்மையான சமூகமாக இந்த சமூகத்தை நீ ஆக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளையும் தீர்த்து அருள் புரிவாயாக. எங்களுடைய உள்ளங்களிலெல்லாம் மகிழ்ச்சி நிரம்பக்கூடிய பாக்கியத்தை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், என்னென்ன பிரச்சனைகளினாலெல்லாம் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ எல்லா பிரச்சனைகளிலே இருந்தும் நிம்மதியை தருவாயாக. கசாவிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நிம்மதியை தருவாயாக. சிரியாவிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நிம்மதியை தந்தல் புரிவாயாக. உலகெங்கிலும் சிரமத்திலேயும் அவதிக்குள்ளாயும் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நிம்மதியான ரமலானை நீ தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், அச்சமற்ற வாழ்க்கையை நீ தருவாயாக. நீடித்த ஆயுளை அவர்களுக்கு தருவாயாக. எல்லா வகையான துர்பாக்கிய நிலைகளிலே இருந்தும் மீண்டு சுதந்திர காற்றை அனுபவிக்கக்கூடியவர்களாக அவர்களை நீ ஆக்கி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் வாழ்விலிருந்து பாதுகாப்பாயாக, கடன்களிலிருந்து பாதுகாப்பாயாக, சுயமரியாதையோடு வாழச் செய்வாயாக, துணிச்சலோடு வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், எந்த விதமான துன்பங்கள் வந்தாலும் அதை துணிச்சலோடு எதிர்கொள்ளக்கூடிய பக்குவத்தை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் மேற்கொள்கிற எல்லா காரியங்களிலும் எங்களுக்கு நீ வெற்றியை தருவாயாக. எங்களுடைய தொழில் துறைகளிலே பரக்கச் செய்வாயாக. எங்களுடைய சம்பளங்களிலே பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், வீண் செலவுகள் வராமல் பாதுகாத்து விடுவாயாக. ஆஸ்பத்திரி செலவுகளிலே இருந்து எங்களை பாதுகாத்து விடுவாயாக. விலை உயர்ந்த பொருட்கள் காணாமல் போவதை விட்டும், உடைந்து போவதை விட்டும், வீணாகி போவதை விட்டும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு பரிபூரணமான உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக. திடீர் விபத்துகள் ஆபத்துகளிலே இருந்து எங்களை பாதுகாப்பாயாக. எங்களுடைய உடல் இயக்கத்தை முடக்கிவிடக்கூடிய நோய்களிலே இருந்து பாதுகாப்பாயாக. உயிர்கொல்லி நோய்களான கேன்சர், எய்ட்ஸ் போன்ற நோய்களிலே இருந்தும், வைரஸ் பெருந்தொற்றுகளிலே இருந்தும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. நீண்ட ஆயுள் வாழ்ந்த அந்த ஆயுளை உனக்கும் உன்னுடைய ரசூலுக்கும் பிடித்த வழியிலே செலவு செய்யக்கூடிய பெரும் பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக.
யா அல்லாஹ், புனிதமான ரமலான் மாதத்தை அடைந்து நாங்கள் வைத்திருக்கின்ற இந்த முதல் நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் வைக்கின்ற எல்லா நோன்புகளையும் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்தை முழுமையாக கண்ணியப்படுத்தியவர்களுடைய பட்டியலிலே எங்களை சேர்த்தருள் புரிவாயாக. முப்பது நாட்களும் விடாமல் தராவி தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ஜக்காத் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. என்னென்ன அமல்கள் எல்லாம் ரமதானிலே செய்ய முடியுமோ எல்லா அமல்களையும் நிறைவாக நாங்கள் செய்து அதன் கூலியை உன்னிடத்தில் மகிழ்ச்சியோடு பெறக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திற்குள்ளே நிம்மதியை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்ப உறுப்பினர்களை எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே உள்ள பெரியவர்கள் சிறியவர்களிடத்திலே உபதேச சிந்தனையோடும் முன்மாதிரியாகவும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் உள்ள சிறியவர்கள் பெரியவர்களிடத்திலே கண்ணியத்தோடும் மரியாதையோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், கணவன் மனைவிக்கு மத்தியிலே மகிழ்ச்சியை தருவாயாக. யா அல்லாஹ், பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியிலே மகிழ்ச்சியை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகள் சரியான வயதை அடைந்து விட்டால் அவர்களுக்கு நாங்கள் நல்ல முறையிலே நிக்கா செய்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு தேவையான பட்ட படிப்புகளும் நல்லொழுக்க கல்வியும் மார்க்க கல்வியும் நாங்கள் கற்றுத்தரக்கூடிய வசதி வாய்ப்பினை சூழ்நிலைகளை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் யாருக்கெல்லாம் நிக்கா ஆகாமல் இருக்கிறதோ அவர்களுக்கு சரியான வயதிலே சரியான ஜோடியை கண்டு நிக்கா செய்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் நிக்கா முடித்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. அவர்கள் விரும்புகிற குழந்தையை பரிசளிப்பாயாக. எந்த விதமான நோய் நோய்கள் உள்ள குழந்தையோ அல்லது புத்தி சுவாதீன குறைபாடு உள்ள குழந்தையோ அல்லாமல் பரிபூர்ணமான சிந்தனை உடல் ஆரோக்கியம் உள்ள குழந்தையை நீ பரிசளிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் யாருக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் நீ நோய் நிவாரணியை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், யாருக்கெல்லாம் கடன் இருக்கிறதோ எங்களுடைய கடனையெல்லாம் நீ நீ தீர்த்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், என்னென்ன சிரமங்களிலெல்லாம் மன உளைச்சலில் அகப்பட்டு இருக்கிறோமோ யா அல்லாஹ், எங்களுடைய மனதை நீ தெளிவானதாக பிரச்சனைகள் அற்றதாக மகிழ்ச்சியானதாக நீ மாற்றி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், புனிதமான இந்த ரமலானிலே நாங்கள் ஒவ்வொரு நொடியையும் பலனுள்ள செயல்பாடுகளிலே கழிக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. புனிதமான இந்த ரமலானிலே அதிகமாக வேலை செய்யக்கூடிய பெண்களுடைய உடல் உபாதைகளை லேசாக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கைகால் சுகத்தை தந்தருள் புரிவாயாக. சொல்ல முடியாத வேதனையிலே பல பேர் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய வேதனைகளை எல்லாம் நீ நீக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் முறையாக வளர்த்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எத்தீமானவர்களை அரவணைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் இந்த சமுதாயத்தில் விதவைகளாக இருக்கிறார்களோ அவர்கள் மறுமணம் புரிவதற்குண்டான வசதி வாய்ப்பினை நீ தந்தருள் புரிவாயாக.
யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்கள் சமுதாயத்திலே உடல்நிலை குறைபாட்டால் அவதிப்படுகிறார்களோ அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்திலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் பரிபூர்ணமாக நீ ஏற்று அருள் புரிவாயாக. நீ சொன்னது போல இரையச்சம் உள்ளவர்களாக யா அல்லாஹ் எங்களை மாற்றக்கூடிய நோன்பை நோக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்கின்ற பாவங்களை விட்டு வெளிவரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களை பிடித்திருக்கக்கூடிய ஷைத்தானியத் ஷஹ்வானியத் அனைத்திலிருந்தும் வெளிப்படக்கூடிய நல்ல முஃமின்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் மார்க்க கல்வி தேட்டத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் உனக்கு பிடித்த உன்னுடைய ரசூலுக்கு பிடித்த செயல்பாடுகளை செய்யக்கூடிய முஃமின்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளிலே உனக்கு அதிருப்தி இருந்தால் அது இந்த அமல்களிலே இருந்து வெளிவரக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நீ கோபப்பட்டால் உன்னுடைய கோபத்திற்கு எங்களால் பதில் சொல்ல முடியாது ரப்பே. யா அல்லாஹ், நீ எங்கள் மீது அதிருப்தி கொண்டால் வேறு யாரிடத்திலும் போய் நாங்கள் திருப்தி கொள்ள முடியாது ரப்பே. யா அல்லாஹ், நீ எங்களை மன்னிக்காவிட்டால் வேறு யாரிடத்திலும் நாங்கள் மன்னிப்பு கேட்கவே முடியாது ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை எல்லாம் நீ மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை ஒத்துக்கொண்ட நிலைமையிலே உன்னிடத்திலே அமர்ந்திருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை எல்லாம் முழுமையாக நீ மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்கின்ற பாவங்களின் காரணமாக எங்களை மூதேவிகளாக ஆக்கிவிடாமல் நல்லவர்களுடைய பட்டியலிலே சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்கின்ற பாவங்களின் காரணமாக நேர்வழியின் கதவுகளை மூடிவிடாமல் யா அல்லாஹ் எங்களுக்கு மீண்டும் நீ வாய்ப்பளிப்பாயாக. யா அல்லாஹ், புனிதமான ரமலானுடைய மாதத்திலே நாங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களில் குறைபாடுகள் இருந்தால் அதன் காரணமாக எங்களை மூதேவிகளாக ஆக்கிவிடாமல் யா அல்லாஹ் குறைபாடுகளை களைந்து நல்ல அமல்களை பரிபூர்ணமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் எங்கெல்லாம் தராவீஹ் தொழுகை நடக்கிறதோ அங்கெல்லாம் சுமூகமாக எந்த விதமான சலசலப்புகளும் இல்லாமல் நல்ல முறையிலே நிம்மதியாக தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கெல்லாம் ஜக்காத் சதக்கத்துல் ஃபித்ருகள் தரப்படுகிறதோ அங்கெல்லாம் ஏழைகள் முழுமையாக பயன்பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலத்திலேயே பலமுறை ஹஜ் உம்ரா உன் நபிமார்களுடைய ஜியாரத்துகளுடைய பயணம் செய்யக்கூடிய பாக்கியத்தை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், புனிதமான இந்த ரமலானின் பரக்கத்தால் இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அமுல்படுத்தப்பட்டுள்ள சிஏஏ சட்டத்தால் எந்த மக்களும் பாதிக்கப்படாமல் யா அல்லாஹ் நீ காப்பாற்றி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அமைதியான மாதத்திலே நிம்மதியாக நாங்கள் அமல் செய்யவிருக்கக்கூடிய நேரத்திலே வரக்கூடிய கெட்ட செய்திகளிலே இருந்து இந்த சமுதாயத்தை நீ முழுமையாக நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. இந்த நாட்டிலே மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய வகையில் ஆட்சி செய்பவர்களிடத்திலே நீ ஆட்சியை ஒப்படைப்பாயாக. யா அல்லாஹ், வரக்கூடிய தேர்தலிலே நேர்மையானவர்களை, எல்லா மக்களுக்கும் சாதகமானவர்களை, யா அல்லாஹ் யாரையும் பிரித்து பார்க்காமல் செயல்படுபவர்களுக்கு நீ அதிகாரத்தை வழங்கி அருள் புரிவாயாக.
யா அல்லாஹ், இந்த நாட்டிலே தேவையில்லாமல் சந்தேகத்தின் பேரிலே விசாரணை கைதிகளாக ஜெயிலுக்குள் இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் இன்ன பிற சகோதரர்களையும் யா அல்லாஹ் வெளிவரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் சமுதாயத்தை இளைஞர்கள் பொறுப்புணர்ச்சியோடு நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், ஆலிம்களுக்கு பின்னால் செயல்படக்கூடிய புத்தி கூர்மையான சமூகமாக இந்த சமூகத்தை நீ ஆக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளையும் தீர்த்து அருள் புரிவாயாக. எங்களுடைய உள்ளங்களிலெல்லாம் மகிழ்ச்சி நிரம்பக்கூடிய பாக்கியத்தை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், என்னென்ன பிரச்சனைகளினாலெல்லாம் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ எல்லா பிரச்சனைகளிலே இருந்தும் நிம்மதியை தருவாயாக. கசாவிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நிம்மதியை தருவாயாக. சிரியாவிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நிம்மதியை தந்தல் புரிவாயாக. உலகெங்கிலும் சிரமத்திலேயும் அவதிக்குள்ளாயும் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நிம்மதியான ரமலானை நீ தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், அச்சமற்ற வாழ்க்கையை நீ தருவாயாக. நீடித்த ஆயுளை அவர்களுக்கு தருவாயாக. எல்லா வகையான துர்பாக்கிய நிலைகளிலே இருந்தும் மீண்டு சுதந்திர காற்றை அனுபவிக்கக்கூடியவர்களாக அவர்களை நீ ஆக்கி தந்தல் புரிவாயாக. இருந்து பாதுகாப்பாயாக. கடன்களிலிருந்து பாதுகாப்பாயாக. சுயமரியாதையோடு வாழச் செய்வாயாக. துணிச்சலோடு வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், எந்த விதமான துன்பங்கள் வந்தாலும் அதை துணிச்சலோடு எதிர்கொள்ளக்கூடிய பக்குவத்தை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் மேற்கொள்கிற எல்லா காரியங்களிலும் எங்களுக்கு நீ வெற்றியை தருவாயாக. எங்களுடைய தொழில் துறைகளிலே பரக்கச் செய்வாயாக. எங்களுடைய சம்பளங்களிலே பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், வீண் செலவுகள் வராமல் பாதுகாத்து விடுவாயாக. ஆஸ்பத்திரி செலவுகளிலே இருந்து எங்களை பாதுகாத்து விடுவாயாக. விலை உயர்ந்த பொருட்கள் காணாமல் போவதை விட்டும், உடைந்து போவதை விட்டும், வீணாகி போவதை விட்டும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு பரிபூரணமான உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக. திடீர் விபத்துகள் ஆபத்துகளிலே இருந்து எங்களை பாதுகாப்பாயாக. எங்களுடைய உடல் இயக்கத்தை முடக்கிவிடக்கூடிய நோய்களிலே இருந்து பாதுகாப்பாயாக. உயிர்கொல்லி நோய்களான கேன்சர், எய்ட்ஸ் போன்ற நோய்களிலே இருந்தும் வைரஸ் பெருந்தொற்றுகளிலே இருந்தும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. நீண்ட ஆயுள் வாழ்ந்த அந்த ஆயுளை உனக்கும் உன்னுடைய ரசூலுக்கும் பிடித்த வழியிலே செலவு செய்யக்கூடிய பெரும் பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், புனிதமான ரமலான் மாதத்தை அடைந்து நாங்கள் வைத்திருக்கின்ற இந்த முதல் நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் வைக்கின்ற எல்லா நோன்புகளையும் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்தை முழுமையாக கண்ணியப்படுத்தியவர்களுடைய பட்டியலிலே எங்களை சேர்த்தருள் புரிவாயாக. முப்பது நாட்களும் விடாமல் தராவி தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ஜக்காத் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. என்னென்ன அமல்கள் எல்லாம் ரமதானிலே செய்ய முடியுமோ எல்லா அமல்களையும் நிறைவாக நாங்கள் செய்து அதன் கூலியை உன்னிடத்தில் மகிழ்ச்சியோடு பெறக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திற்குள்ளே நிம்மதியை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்ப உறுப்பினர்களை எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே உள்ள பெரியவர்கள் சிறியவர்களிடத்திலே உபதேச சிந்தனையோடும் முன்மாதிரியாகவும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் உள்ள சிறியவர்கள் பெரியவர்களிடத்திலே கண்ணியத்தோடும் மரியாதையோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், கணவன் மனைவிக்கு மத்தியிலே மகிழ்ச்சியை தருவாயாக. யா அல்லாஹ், பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியிலே மகிழ்ச்சியை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகள் சரியான வயதை அடைந்து விட்டால் அவர்களுக்கு நாங்கள் நல்ல முறையிலே நிக்கா செய்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு தேவையான பட்டப்படிப்புகளும் நல்லொழுக்க கல்வியும் மார்க்க கல்வியும் நாங்கள் கற்றுத்தரக்கூடிய வசதி வாய்ப்பினை சூழ்நிலைகளை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் யாருக்கெல்லாம் நிக்கா ஆகாமல் இருக்கிறதோ அவர்களுக்கு சரியான வயதிலே சரியான ஜோடியை கண்டு நிக்கா செய்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் நிக்கா முடித்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. அவர்கள் விரும்புகிற குழந்தையை பரிசளிப்பாயாக. எந்த விதமான நோய் நோய்கள் உள்ள குழந்தையோ அல்லது புத்தி சுவாதீன குறைபாடு உள்ள குழந்தையோ அல்லாமல் பரிபூர்ணமான சிந்தனை உடல் ஆரோக்கியம் உள்ள குழந்தையை நீ பரிசளிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் யாருக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் நீ நோய் நிவாரணியை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், யாருக்கெல்லாம் கடன் இருக்கிறதோ எங்களுடைய கடனையெல்லாம் நீ நீ தீர்த்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், என்னென்ன சிரமங்களிலெல்லாம் மன உளைச்சலில் அகப்பட்டு இருக்கிறோமோ யா அல்லாஹ், எங்களுடைய மனதை நீ தெளிவானதாக பிரச்சனைகள் அற்றதாக மகிழ்ச்சியானதாக நீ மாற்றி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், புனிதமான இந்த ரமலானிலே நாங்கள் ஒவ்வொரு நொடியையும் பலனுள்ள செயல்பாடுகளிலே கழிக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. புனிதமான இந்த ரமலானிலே அதிகமாக வேலை செய்யக்கூடிய பெண்களுடைய உடல் உபாதைகளை லேசாக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கைகால் சுகத்தை தந்தருள் புரிவாயாக. சொல்ல முடியாத வேதனையிலே பல பேர் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய வேதனைகளை எல்லாம் நீ நீக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் முறையாக வளர்த்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எத்தீமானவர்களை அரவணைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் இந்த சமுதாயத்தில் விதவைகளாக இருக்கிறார்களோ அவர்கள் மறுமணம் புரிவதற்குண்டான வசதி வாய்ப்பினை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்கள் சமுதாயத்திலே உடல்நிலை குறைபாட்டால் அவதிப்படுகிறார்களோ அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்திலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் பரிபூர்ணமாக நீ ஏற்று அருள் புரிவாயாக. நீ சொன்னது போல இரையச்சம் உள்ளவர்களாக யா அல்லாஹ் எங்களை மாற்றக்கூடிய நோன்பை நோக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்கின்ற பாவங்களை விட்டு வெளிவரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களை பிடித்திருக்கக்கூடிய ஷைத்தானியத் ஷஹவானியத் அனைத்திலிருந்தும் வெளிப்படக்கூடிய நல்ல முஃமின்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் மார்க்க கல்வி தேட்டத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் உனக்கு பிடித்த உன்னுடைய ரசூலுக்கு பிடித்த செயல்பாடுகளை செய்யக்கூடிய முஃமின்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளிலே உனக்கு அதிருப்தி இருந்தால் அது இந்த அமல்களிலே இருந்து வெளிவரக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக.
யா அல்லாஹ், நீ கோபப்பட்டால் உன்னுடைய கோபத்திற்கு எங்களால் பதில் சொல்ல முடியாது ரப்பே. யா அல்லாஹ், நீ எங்கள் மீது அதிருப்தி கொண்டால் வேறு யாரிடத்திலும் போய் நாங்கள் திருப்தி கொள்ள முடியாது ரப்பே. யா அல்லாஹ், நீ எங்களை மன்னிக்காவிட்டால் வேறு யாரிடத்திலும் நாங்கள் மன்னிப்பு கேட்கவே முடியாது ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை எல்லாம் நீ மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை ஒத்துக்கொண்ட நிலைமையிலே உன்னிடத்திலே அமர்ந்திருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை எல்லாம் முழுமையாக நீ மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்கின்ற பாவங்களின் காரணமாக எங்களை மூதேவிகளாக ஆக்கிவிடாமல் நல்லவர்களுடைய பட்டியலிலே சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்கின்ற பாவங்களின் காரணமாக நேர்வழியின் கதவுகளை மூடிவிடாமல் யா அல்லாஹ் எங்களுக்கு மீண்டும் நீ வாய்ப்பளிப்பாயாக. யா அல்லாஹ், புனிதமான ரமலானுடைய மாதத்திலே நாங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களில் குறைபாடுகள் இருந்தால் அதன் காரணமாக எங்களை மூதேவிகளாக ஆக்கிவிடாமல் யா அல்லாஹ் குறைபாடுகளை களைந்து நல்ல அமல்களை பரிபூர்ணமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் எங்கெல்லாம் தராவிய தொழுகை நடக்கிறதோ அங்கெல்லாம் சுமூகமாக எந்த விதமான சலசலப்புகளும் இல்லாமல் நல்ல முறையிலே நிம்மதியாக தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கெல்லாம் ஜக்காத் சதக்கத்துல் ஃபித்ருகள் தரப்படுகிறதோ அங்கெல்லாம் ஏழைகள் முழுமையாக பயன்பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலத்திலேயே பலமுறை ஹஜ் உம்ரா நபிமார்களுடைய ஜியாரத்துகளுடைய பயணம் செய்யக்கூடிய பாக்கியத்தை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், புனிதமான இந்த ரமலானின் பரக்கத்தால் இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அமுல்படுத்தப்பட்டுள்ள சிஏஏ சட்டத்தால் எந்த மக்களும் பாதிக்கப்படாமல் யா அல்லாஹ் நீ காப்பாற்றி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அமைதியான மாதத்திலே நிம்மதியாக நாங்கள் அமல் செய்யவிருக்கக்கூடிய நேரத்திலே வரக்கூடிய கெட்ட செய்திகளிலே இருந்து இந்த சமுதாயத்தை நீ முழுமையாக நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. இந்த நாட்டிலே மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய வகையில் ஆட்சி செய்பவர்களிடத்திலே நீ ஆட்சியை ஒப்படைப்பாயாக. யா அல்லாஹ், வரக்கூடிய தேர்தலிலே நேர்மையானவர்களை, எல்லா மக்களுக்கும் சாதகமானவர்களை, யா அல்லாஹ் யாரையும் பிரித்து பார்க்காமல் செயல்படுபவர்களுக்கு நீ அதிகாரத்தை வழங்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டிலே தேவையில்லாமல் சந்தேகத்தின் பேரிலே விசாரணை கைதிகளாக ஜெயிலுக்குள் இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் இன்ன பிற சகோதரர்களையும் யா அல்லாஹ் வெளிவரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் சமுதாயத்தை இளைஞர்கள் பொறுப்புணர்ச்சியோடு நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், ஆலிம்களுக்கு பின்னால் செயல்படக்கூடிய புத்தி கூர்மையான சமூகமாக இந்த சமூகத்தை நீ ஆக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளையும் தீர்த்து அருள் புரிவாயாக. எங்களுடைய உள்ளங்களிலெல்லாம் மகிழ்ச்சி நிரம்பக்கூடிய பாக்கியத்தை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், என்னென்ன பிரச்சனைகளினாலெல்லாம் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ எல்லா பிரச்சனைகளிலே இருந்தும் நிம்மதியை தருவாயாக. கசாவிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நிம்மதியை தருவாயாக. சிரியாவிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நிம்மதியை தந்தல் புரிவாயாக. உலகெங்கிலும் சிரமத்திலேயும் அவதிக்குள்ளாயும் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நிம்மதியான ரமலானை நீ தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், அச்சமற்ற வாழ்க்கையை நீ தருவாயாக. நீடித்த ஆயுளை அவர்களுக்கு தருவாயாக.
எல்லா வகையான துர்பாக்கிய நிலைகளிலே இருந்தும் மீண்டு சுதந்திர காற்றை அனுபவிக்கக்கூடியவர்களாக அவர்களை நீ ஆக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் வாழ்கின்ற காலத்திலே உனக்கு மாறு செய்கின்ற நேரத்திலே யா அல்லாஹ் எங்களை அழித்து விடாமல் நீ பாதுகாத்து விட்டுருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கேட்கின்ற துஆக்களை எங்களுடைய மூதேவித்தனத்தால் ஏற்காமல் விட்டு விடாமல் சமுதாயத்திலே உள்ள பெண்கள், குழந்தைகள், வயோதிகர்கள், ஹாஃபில் ஆலிம்கள், வலிமார்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. நாங்கள் வாழுகின்ற பகுதியிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வலிமார்களுடைய பொருட்டால் இந்த துஆவை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்களிடத்திலே துஆ செய்ய சொன்னார்களோ, துஆ செய்ய சொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ, யாருக்கெல்லாம் நாங்கள் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்கள் அனைவருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நீ ஏற்று அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த சிறிய துஆவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும், புனிதமான இந்த பராத், புனிதமான இந்த ரமலானுடைய பரக்கத்தினாலும், யா அல்லாஹ் புனிதமான இந்த மகரிபுடைய நேரத்தின் பரக்கத்தினாலும், புனிதமான ரமலான் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நோன்பாளிகளின் பரக்கத்தினாலும் நீ ஏற்று அருள் புரிவாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். ஸல்லி வஸல்லிம் அலா நபி சய்யிதினா முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.